ஜெய் ஸ்ரீராம்.
ரெண்டு மலைக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிற்று ஓடை மாதிரி வந்து
கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்று ஓடை இருக்கு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா
பெங்களூர் போகக்கூடிய, அதாவது dharmapuri வழியா பெங்களூர் போகக்கூடிய ரயில்வே ட்ராக். இந்த பக்கம் பேக் சைடில் வந்து பெரிய ஒரு மலை தான். அந்த அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா dharmapuri மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. dharmapuri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தம்பட்டி ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவில்னா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஒரு கோவில். ஏறக்குறைய அந்த குன்றோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குன்றுல ஒரு எட்டு அடி உயரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆஞ்சநேயர் வந்து அழகா புடைப்பு சிற்பமா வந்து பாறையில வந்து காட்சி கொடுக்குறாரு. பாருங்க, கோயில் அங்க இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கோயில் இருக்கு தெரியுதுங்களா? அந்த ஷீட் போட்டிருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து கோயில். அதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா பாறையில புடைப்பு சிற்பமா நம்மளுடைய ஆஞ்சநேயர் அழகா காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமா தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சிற்று ஓடை இருக்கு. ஓடைக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வாங்க அப்படியே நம்ம கீழே இறங்கி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் நம்ம தரிசனம் பண்ணலாம்.
கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்று ஓடை இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக குளிச்சுட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் வந்து நம்ம ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணலாம். பாருங்கள், அழகாக வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், நின்றுட்டு இருக்காங்க.
ம் ரோட்லேருந்து அப்படியே கீழே இறங்கி வரதுக்கு படிக்கட்டுகள் இருக்குது பாருங்கள். இந்த படிக்கட்டு வழியாக அப்படியே நீங்கள் இறங்கி அப்படியே நீங்கள் உள்ளே வரலாம். பாருங்கள், இதுக்கு அடியில் அந்த சிற்று ஓடை பாருங்கள், இதுதான். ஸோ கொஞ்சம் வெள்ளம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து மேலே முழுகும். இப்போ வந்து கம்மி தண்ணி வந்து கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படியே வளைஞ்சி நம்ம அப்படியே வரிசையில் போனோம் அப்படின்னா நம்ம வந்து வீர ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணலாம். பாறையில் புடைப்பு சிற்பமாக இருக்கக்கூடிய அந்த எட்டு அடி உயர ஆஞ்சநேயர் இவர் தான். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர். சனிக்கிழமைகளை வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் நார்மலாக இருக்கும். ஆஞ்சநேயர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாறையில் காட்சி கொடுக்குறாரு.
தீபம் ஏற்றக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டை ஒட்டியே மேலே அமைஞ்சிருக்கு. சைடில் வந்து இறங்கி உள்ளே போகக்கூடிய வழி அந்த பக்கம் இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள அவ்வளோ அருமையாக வந்து ஆஞ்சநேயர் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்புறத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. அதாவது ரோட்டோட கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது மேலே இருக்கீங்க அப்படின்னா வலதுபுறத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயிலும், இடதுபுறத்தில் ரோட்டை ஒட்டியே வந்து விநாயகரும் வந்து காட்சி கொடுக்குறாங்க.
இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா மலைகள் தான். பாருங்க, மேலே வந்து அந்த காட்டு மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. மலைகள் இந்த பக்கம் மலை தான், இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கமும் ஃபுல்லா மலைகள் தான். அதே மாதிரி வந்து ரெண்டு மலைக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்று ஓடை மாதிரி வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. கீழே பாருங்க, பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, இது வந்து இந்த மலையோட ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ரயில் ரோடு இருக்கு. மேலே ரயில் ரோடு, அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி போகக்கூடிய மெயின் ரோடு இருக்கு. பக்கத்தில் வந்து கோயில் இருக்கு. ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அந்த நீரோடைகளோட அந்த சலசலப்பு, அந்த இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடைக்கு மேலே தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து ஏறக்குறைய ஒரு ஐநூறு வருடங்களுக்கு மேல் பழமையான ஒரு கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க.
கோவில் வந்து கட்டுறதுக்கு வந்து ஒரு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த ரயில்வே ட்ராக் இங்கே தெரியுதுங்களா? இந்த ரயில் ரோடு வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போடக்குள்ள ஆஞ்சநேயர் சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுத்து அப்புறப்படுத்துனதுனால அந்த அதிகாரி வந்து இறந்ததாகவும், அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவருடைய குடும்பத்தார்கிட்ட வந்து இங்கே ஒரு சிலை கண்டுபிடிச்சேன், அதனால தான் வந்து எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொன்ன சொன்னதுக்கு அப்புறமா இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதியை
எழுப்பி கொடுங்கன்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க.
இதுதான் வந்து ரயில்வே ட்ராக்கு. இதுதான் வந்து பார்த்தோன்னா சேலம்லேருந்து பெங்களூர் போகக்கூடிய, அதாவது dharmapuri வழியாக பெங்களூர் போகக்கூடிய ரயில்வே ட்ராக் இதுதான். இது ஒரு மலையோட சைடில் அமைஞ்சிருக்கு. அதே அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஒரு பெரிய ஒரு இந்த அதாவது அந்த பக்கம் பேக் சைடில் வந்து பெரிய ஒரு மலை தான். அந்த இந்த பக்கம் பாருங்க ஃபுல்லாக மலை தான். இந்த பக்கம் பாருங்க ஃபுல்லாக மலை தான். சரிங்களா? இப்போ ரெண்டு மலை இருக்குது. இந்த மலைக்கு வந்து இதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு குன்றில் வந்து ஏறக்குறைய எட்டு அடி உயரத்தில் வந்து ஆஞ்சநேயர் வந்து அழகாக அந்த அந்த ஷெட்டு போட்ட இடத்துல தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஸோ ட்ரெயினில் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நேராக கோயிலுக்கு வந்துடலாம். பைக்கில் வரவங்க வந்து நீங்கள் தருமபுரிலேருந்து வரீங்க அப்படின்னா நல்லம்பள்ளியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏறக்குறைய பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மற்றபடி காடையம்பட்டி வழியாக வரவங்களும் உள்ளுக்குள்ளே வந்து பொம்மையம்பட்டி வழியாக வந்து நீங்கள் வந்துடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சுற்றிலையும் வந்து பச்சை பசேல்னு பாருங்கள், எல்லாமே பச்சை பசேல்னு ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வரலாம். மெயின் ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு.
ஆஹ் இன்னைக்கு நம்ம இங்க வந்துட்டு இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட தரிசனத்தெல்லாம் வந்து முடிச்சுட்டு ஆஹ் இந்த ஆஞ்சநேயர் கோவில் பற்றிய தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். ஆஹ் நன்றி, வணக்கம்.